யுகபாரதி அவரினுடைய முதல் பாடல் வந்து பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் அப்படின்ற பாடல். அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதங்களாக அவருக்கு பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பு சினிமாவில் வரலை. அதனால லிங்குசாமி, இயக்குனர் லிங்குசாமி என்ன பண்ணியிருக்கிறார், அவர்கிட்ட போய் அவரை சந்திக்கும் பொழுது சொல்லியிருக்கிறாரு, ஏன் அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த ஒரு பாடலுமே வரலை அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலையே அப்படின்னு சொல்ல லிங்குசாமி என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி வாங்க அடுத்த படம் என்னோடது ரன், அந்த திரைப்படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு. அப்படி போனதுக்கப்புறமா வித்யாசாகர்கிட்ட போயிட்டு 2 கவிதை தொகுப்புகள் அவர் எழுதுனதை, அதாவது தமிழக அரசால் விருது வாங்கின 2 கவிதை தொகுப்புகளை கொடுக்குறாரு. அவர் அதை அந்த பக்கமாக தூக்கி போட்டுடுறாரு. அதுக்கப்புறமா பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் பாடல் நான் தான் எழுதினேன், அது மிகப்பெரிய ஹிட்டாச்சு அப்படின்னு யுகபாரதி சொல்ல வித்யாசாகர் அதை கண்டுகொள்ளவே இல்லை. இவருக்கு கோவம், என்ன இருந்தாலும் தான் ஒரு கவிஞர் தானே, கவிஞர்களுக்கே இருக்கக்கூடிய அந்த கோவம் நியாயமானது தானே. அந்த நேரத்தில் அவர் யோசிச்சிருக்கிறார். அந்த நேரத்தில் என்ன இருந்தாலும் தன்னை ஒரு மகா கவியாக எப்பவுமே கவிஞர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க தானே. அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த மாதிரி கண்டு கொள்ளாதது பெரும் கோபத்தை யுகபாரதிக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, நான் ஒரு சூழல் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி பாடலை எழுதுங்கன்னு சொல்லிட்டு காதல் கடிதம் இருக்கணும், ஆனால் நலம் நலமறியாவல், அன்புடன், கண்மணி அன்புடன் இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, கொஞ்சம் வித்தியாசமாக யோசிங்க அப்படின்னு வித்யாசாகர் சொல்ல, இவரும் போயிட்டு காதல் கடிதத்துக்கு எப்படி மாற்றி எழுதலாம், அதை எப்படி புதுமையான வார்த்தைகளை கொண்டு எழுதலாம் அப்படின்னு ரொம்பவுமே யோசிச்சிருக்கிறாரு. அப்போ ஒரு சித்தர் பாடல் ஞாபகத்துக்கு வந்திருக்கிறது. பெண்ணெனும் மாய பிசாசு பிடித்தாட்கொண்டாள் அப்படின்ற ஒரு வரியை கண்டுபிடிக்கிறாரு. அந்த வரியில இருந்து காதல் பிசாசு அப்படின்ற வார்த்தையை எடுக்கிறாரு. காதல் அப்படின்னா பிரியமானது, பிசாசு அப்படின்னு சொன்னா கொடூரமானது. ஆக காதல் பிசாசே அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா அடுத்த வரி யோசிக்கிறாரு, வரவே மாட்டேன்னுது. இரவு தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில நண்பர், அவரினுடைய நண்பர் கால் பண்ணி நலமா அப்படின்னு சொல்லி கேட்க இவர் சொல்லியிருக்கிறாரு, ஏதோ பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்போ என்ன நலம்னா நலம்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு ஏதோ பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறன்ற சொல்லும் பொழுது அந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டாரு. ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை அப்படின்ற வார்த்தையை போட்டுக்கொள்றாரு. காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை அப்படின்னு போட்டுட்டு மிச்ச வரிகள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து எழுதப்பட்டதுதான். ஆக அப்படி எழுதிய அதுக்கப்புறமா வந்த அத்தனை வரிகள்லையுமே வித்யாசாகரை திட்டி தான் யுகபாரதி எழுதியிருக்கிறாரு. இதை ஒரு மேடையிலையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த பாடல் வரிகளை படித்து பார்த்த வித்யாசாகர் இதுக்கப்புறமா வரக்கூடிய அத்தனை பாடல்களுக்குமே நீங்கள் தான் பாட்டு எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி இருக்கிறாரு. அப்படி அமைந்தது தான் இந்த காதல் பிசாசே என்ற பாடல்.